திருவள்ளூர் அருகே 25 ஆண்டுகளாக சுடுகாடு இல்லாமல் அவதி. குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் இருந்தால் சொந்த இடங்களிலேயே அடக்கம் செய்யும் அவலம். சுடுகாடு அமைத்து தர வேண்டி ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்ட குடியுரிமைகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூக்கி வீசி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த வேலகா கிராமத்தில் 75 குடும்பங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் 25 ஆண்டுகளாக சுடுகாடு இல்லாமல் வசித்து வருகின்றனர். குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் இறந்தால் அவர்களுடைய சொந்த இடங்களில் அடக்கம் செய்து வருவதாகவும், இந்த கிராமத்தில் இதுவரை பொது சுடுகாடு இல்லை என்றும், இந்த கிராமத்தில் பொது சுடுகாடு ஏற்படுத்தி தர ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பொது சுடுகாடு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்ட குடியுரிமைகளை தூக்கி வீசி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு சுடுகாடு ஏற்படுத்தி தராவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர்.
ஊத்துக்கோட்டை வட்டம் சார். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இப்போது சுடுகாடு, முக்கியமாக சுடுகாடு வேணும் சார். எங்கள் ஊரில் சுடுகாடு வர விட்டாமல் தடுக்கிறாரு. ரமேஷ் என்ற ஒரு நபர் வந்து சுடுகாடு வர விட்டாமல் எல்லா இடத்துலையும் கொடுத்துன்னு வந்தோம். நாங்கள் பெட்டிஷனு எல்லா அதிகாரிகிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். கொடுத்தாலும் சுடுகாடு வர விட்டாமல் அவர் ஆட்சேபனை பண்ணின்னு வராரு. எங்களுக்கு சுடுகாடு வேணும். இப்போது லாஸ்ட்டு கட்டமாக எல்லா இடத்துலையும் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். இப்போ லாஸ்ட்டாக இவர் வட்டாட்சியராண்ட வந்திருக்கிறோம். அவர் வந்து எங்களுக்கு கலெக்டராண்ட வந்திருக்கிறோம். அவர் வந்து எங்களுக்கு இப்போ உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு சுடுகாடு வேணும். கவர்மெண்ட் நிலத்தில் மேடு புறம்போக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, எங்கள் பட்டாவை வாங்கி விடுறோம் அந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு சுடுகாடு வேணும். சுடுகாட்டுக்காக மட்டும்தான் அந்த வழியில் அவர் கட்டி வச்சிருக்கிற சுடுகாட்டில் போக முடியாது. போக முடியாதுன்ற காரணம் அவருக்கே தெரிஞ்சு அவரே அவர் கழனியில் எடுத்து போய் அவங்க வீட்டு பணத்தையே கொளுத்தினார். ஃபஸ்ட்டு அவர் வழி காமிச்சு விட்டு அதுக்கப்புறமா ஊர் மக்களெல்லாம் 25 வருஷமாக அவங்க அவங்க கழனியில் தான் பணத்தை கொளுத்திக்கின்னு இருக்கிறோம். இப்போ வந்து வேறு இடத்துல எங்களுக்கு சுடுகாடு வேணும். அந்த சுடுகாட்டுக்கு போக முடியாது. அதுக்கு வந்து வழி கிடையாது.
இது இப்போ என்ன கலெக்டர் என்ன இதுக்காக?
கலெக்டராண்ட நாங்கள் சுடுகாட்டுக்காக மட்டும்தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்கள் ஆதார் கார்டு, எங்கள் ரேஷன் கார்டு, எங்கள் ஓட்டர் ஐடி எல்லா உரிமையும், எங்கள் ஓட்டு உரிமையும் எல்லாத்தையுமே அவர்கிட்டயே கொடுத்துட்றோம். இங்கேயே போட்டு போயிடுறோம். எங்களுக்கு எதுவுமே வேணாம். எங்களுக்கு நாங்கள் எதுவுமே போக மாட்டோம். நாங்கள் இங்கேயே உண்ணாவிரத போராட்டமாக பண்ணுறோம்.